அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மதீனத்து மாமன்னர் மஹமூது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சாலையிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு இடத்திலே ஒரு ஒட்டகம் கவலையிலே அழுது கொண்டே இருந்தது. கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. அதை பார்த்துவிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தின் மீது இரக்கம் கொண்டு அருகிலே சென்று தன்னுடைய முபாரக்கான கரத்தை அந்த ஒட்டகத்தினுடைய முதுகின் மீது வைத்து தடவி கொடுக்கிறார்கள், ஆறுதல் படுத்துகிறார்கள். பிறகு கேட்டார்கள், மன் ரப்பு ஹாதிஹின் நாகா, இந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளர் யார் என்று கேட்டு அழைத்தார்கள். ஒரு சஹாபி வந்து, நபியே நாயகமே, நான் தான் இந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளர் என்றதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அஃபலா தத்தகில்லா ஃபீ ஹாதிஹில் பஹீமா, இந்த கால்நடைகளினுடைய விஷயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச மாட்டீர்களா? இந்த ஒட்டகம், இந்த உங்களினுடைய ஒட்டகம் என்னிடத்தில் இப்பொழுது முறையிட்டது. ஃபைன்னஹு ஷகா இலைய அன்னக துஜீஉஹு வ துதுஇபுஹு, நீங்கள் இதை பட்டினி போடுகிறீர்கள் என்பதாகவும் அதிக சுமையை சுமத்துகிறீர்கள், சித்திரவதை படுத்துகிறீர்கள் என்பதாகவும் என்னிடத்திலே சொல்லி சொல்லியது. எனவே இந்த கால்நடைகளுக்கு செலுத்த வேண்டிய உரிமைகளை கொடுத்து அதை அதை சித்திரவதை படுத்தாமல் நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயப்படுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால்நடைகளினுடைய உரிமைகளை எல்லாம் பேசி நற்குணத்தை இந்த உலகத்திலே விதைத்தார்கள்.